அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நிறைவுடைய வாழ்வளித்து நெடுநிலத்தை காப்பதற்கு மறையளித்த மன்னவனுக்கே மாபெரும் புகழ் அனைத்தும். அல்லாஹ்வின் பெரும் கிருபையால் நாம் பல பயான்களை பார்த்திருக்கின்றோம். தீனுடைய விஷயங்களை நிறைய கேட்டிருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் அதன்படி வாழக்கூடிய பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. ஆமீன். நாம் தீனுடைய விஷயங்களை சரியான முறையில் படித்து அதன்படி நடந்து நம்மை வழிகேட்டிலிருந்தும் ஷைத்தானின் பாதையிலிருந்தும் பாதுகாத்து நன்மையில் நிலைத்திருக்க செய்யக்கூடிய இரண்டு விஷயங்கள் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். இரண்டு விஷயங்களை நான் விட்டுச் செல்கின்றேன், அவற்றை நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், அப்பொழுது காலமெல்லாம் வழி தவற மாட்டீர்கள். ஒன்று குர்ஆன், இரண்டாவது அல்லாஹுடைய திருத்தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றி வாழக்கூடிய சுன்னத்தான வழிமுறை. உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு, முஅத்தா இமாம் மாலிக் ஆயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி ஐந்தாவது ஹதீஸில் கூறப்பட்டுள்ளது. ஆகவே நாம் பயான்களின் மூலமும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்துக்களை தெரிந்து கொண்டு அதன்படி வாழ்க்கையை மாற்றி நடந்து நல்லபடியாக நடக்க எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஆமீன். இன்ஷா அல்லாஹ் இன்றைய பயானில் இக்ராமே முஸ்லிம் என்ற தலைப்பில் பகுதி இரண்டாவதாக நற்குணங்களை பற்றி அல்லாஹு தஆலா குர்ஆனில் என்ன கூறியிருக்கின்றான், முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன சில ஹதீஸ்களையும் பார்க்கலாம். பொறுமையோடும் கவனமாகவும் முழுமையாகவும் கேட்டு பயனடையுங்கள். மற்றவர்களுக்கும் பகிர்ந்து அல்லாஹு தாலாவிடத்தில் நற்கூலியை பெற்றுக்கொள்ளுங்கள். அல்லாஹு தாலா குர்ஆனில் மூணாவது சூராவின் நூத்தி முப்பத்தி மூணு நூத்தி முப்பத்தி நான்கு ஆகிய வசனங்களில் கூறுகிறான், உங்கள் இறைவனின் மன்னிப்பிற்கும் சொர்க்கத்திற்கும் விரைந்து செல்லுங்கள். அதன் விசாலம் வானங்கள் பூமியின் விசாலத்தை போன்றது. அது இறையச்சமுடையவர்களுக்காக தயார் செய்யப்பட்டுள்ளது. மூன்றாவது சூராவின் நூத்தி முப்பத்தி நான்காவது வசனத்தில் அவர்கள் எவர்களென்றால் செல்வ நிலையிலும் வறுமை நிலையிலும் தானம் செய்து கொண்டே இருப்பார்கள். கோபத்தை விழுங்கி விடுவார்கள். மனிதர்களுடைய குற்றம் குறைகளை மன்னித்து விடுவார்கள். அல்லாஹ் இத்தகைய அழகிய குணம் உடையவர்களை நேசிக்கின்றான். சுப்ஹானல்லாஹ். இன்னொரு இடத்தில் குர்ஆனில் நாற்பத்தி இரண்டாவது சூராவின் நாற்பதாவது வசனமாக தீமைக்கு கூலியாக அதை போன்ற தீமையே செய்வார்கள், அதற்கு அதிகமாக அல்ல. எவரேனும் பிறரின் அநியாயத்தை மன்னித்து அவரோடு சமாதானம் செய்து கொண்டால் அவருடைய கூலி அல்லாஹ்வின் மீது கடமையாக இருக்கின்றது. நிச்சயமாக அல்லாஹ் இதற்கு மாறாக அநியாயம் செய்பவர்களை நேசிப்பதில்லை. முப்பத்தி ஒன்னாவது சூராவின் பதினெட்டாவது வசனத்தில் பெருமை கொண்டு உன்னுடைய முகத்தை மனிதர்களை விட்டு திருப்பிக் கொள்ளாதே, பூமியில் பெருமை அடித்துக் கொண்டு நடக்காதே. நிச்சயமாக கர்வம் கொண்டு பெருமை அடிக்கும் எவரையும் அல்லாஹு தாலா நேசிப்பதில்லை. உன் நடையில் பெருமையும் கர்வமும் இன்றி மத்திய தரத்தை விரும்பு. உன் சத்தத்தையும் தாழ்த்திக்கொள். ஏனென்றால் சப்தங்களிலெல்லாம் மிகவும் வெறுக்கத்தக்கது கழுதையின் உரத்த சப்தமே. இவ்வாறு அல்லாஹு தாலா முப்பத்தி ஒன்னாவது சூரா பத்தொன்பதாவது வசனத்தில் கூறியிருக்கின்றான்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய சில ஹதீஸ்களை பார்க்கலாம். எட்நூத்தி ஐம்பத்தி நான்காவது ஹதீஸாக, முஃமின் நல்ல குணத்தால் நோன்பு நோற்று இரவில் த நின்று வணங்கியவர்களுடைய அந்தஸ்தை அடைந்து விடுவார் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூற தான் செவியுற்றதாக ஹஸ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். நூல் அபு தாவூத். ஹஸ்ரத் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஈமான் கொண்டவர்களில் பரிபூரணமான முஃமின் அவர்களில் அழகிய குணம் உடையவர்களாக இருக்கும். உங்களில் மிகச்சிறந்தவர்கள் தங்கள் மனைவிமார்களோடு நல்ல முறையில் நடந்து கொண்டவர்கள்தான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றுள்ளார்கள். நூல் முஸ்னத் அஹ்மத். ஹஸ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அழகிய வண்ணம் படைத்த தன் வீட்டினரிடம் மென்மையாக நடந்து கொள்பவர்களே பரிபூரணமான ஈமான் உள்ளவர்களில் கட்டுப்பட்டவர் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நூல் திர்மிதி. தனது பொருளால் அடிமைகளை விலைக்கு வாங்கி பிறகு அவர்களை விடுதலை செய்துவிடக்கூடிய மனிதரை பார்த்து நான் ஆச்சரியம் கொள்கின்றேன். அவர்கள் நல்ல முறையில் நடந்து சுதந்திரமாக மனிதர்களை ஏன் விலைக்கு வாங்குவதில்லை? அதன் நன்மையோ மிகவும் அதிகமானது. அவர் மக்களோடு நல்ல முறையில் நடந்து கொண்டால் மக்கள் அவருக்கு அடிமைகளாக ஆகிவிடுகிறார்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். யார் சத்தியத்தின் மீதிருந்தும் வாதம் புரிவதை விட்டுவிட்டாரோ அவருக்கு சொர்க்கத்தின் ஓரத்தில் ஒரு வீட்டை பெற்றுத்தர நான் பொறுப்பேற்றுக் கொள்கின்றேன். விளையாட்டுக்காகவும் கூட பொய் பேசுவதை விட்டுவிடக்கூடிய நபருக்கு சொர்க்கத்தின் நடுவிலே ஒரு வீட்டை பெற்றுத்தர நான் பொறுப்பேற்றுக் கொள்கின்றேன். யார் தன்னுடைய குணத்தை அழகாக்கி கொண்டார்களோ அவர்களுக்கு சொர்க்கத்தின் உயர்ந்த பகுதியில் ஒரு வீட்டை பெற்றுத்தர நான் பொறுப்பேற்றுக் கொள்கின்றேன் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றதாக அபு உமாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். நூல் அபு தாவூத். ஹஸ்ரத் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், யார் ஒரு முஸ்லிமான சகோதரரை சந்தோஷப்படுத்த அல்லாஹு தாலா விரும்பிய வகையை கொண்டு மலர்ச்சியான முகத்தோடு சந்தித்தால் அல்லாஹு தாலா கியாமத் நாளன்று அவரை சந்தோஷப்படுத்துவான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றார்கள். எட்நூத்தி அறுபதாவது ஹதீஸ். மார்க்க பிரகாரம் அமல் செய்யக்கூடிய ஒரு முஸ்லிம் தனது சிறப்புமிக்க சுபாவத்தினாலும் தனது நல்ல குணத்தினாலும் இரவில் தொழுகையில் அல்லாஹ் தாலாவுடைய திருவசனங்களை அதிகம் அதிகமாக ஓதக்கூடிய, அதிகமாக நோன்பு நோட்கக்கூடிய மனிதனுடைய அந்தஸ்தை அடைந்து கொள்வார் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூற தான் செவியுற்றதாக ஹஸ்ரத் அப்துல்லா இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். நூல் முஸ்னத் அஹமத். ஹஸ்ரத் அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், கியாமத்துடைய நாளில் முஃமினின் தராசில் நற்குணத்தை விட பாரமான எதுவும் இருக்காது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நூல் அபூ தாவூத். ஒரு வாகனத்தின் கால்பிடி வளையத்தில் என்னுடைய காலை வைத்த பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு செய்த கடைசி உபதேசம், முஆத் இப்னு ஜபலே, உம்முடைய குணத்தை மக்களுக்காக அழகாக்கிக் கொள்க என்பதாகும் என்று முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். நற்குணத்தை முழுமையாக்க நான் அனுப்பப்பட்டுள்ளேன் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஹதீஸ் எனக்கு கிடைத்தது என இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறியிருக்கின்றார்கள்.
உங்களில் எனக்கு மிகவும் விருப்பமானவரும் கியாமத்துடைய நாளில் எனக்கு மிகவும் சமீபமாக இருப்பவர்களும் நல்ல குணமுடையவர்கள்தான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூற ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். ஹஸ்ரத் நவ்வாஸ் இப்னு சம்ஆன் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் நன்மை தீமையை பற்றி கேட்டேன். நன்மை என்பது நல்ல குணமாகும், தீமை என்பது உனது உள்ளத்தை உறுத்தக்கூடிய மக்கள் உனது செயலை அறிவதை நீர் வெறுப்பீரோ அந்த செயலாகும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஈமான் கொண்டவர்கள் மிகவும் மென்மையானவர்கள், அல்லாஹுடைய கட்டளையை மிகவும் ஒப்புக்கொள்பவர்களாகவும் அவர்கள் மிகவும் நளினமுடைய சுபாவம் உடையவர்களாகவும் இருக்கின்றார்கள். எவ்வாறு மூக்கணாங்கயிறு கட்டப்பட்ட ஒரு ஒட்டகம் எந்த பக்கம் அதை இழுத்துச் சென்றாலும் சென்று விடுகிறதோ, பாறை மீது உட்கார வைக்கப்பட்டால் அதன் மீது உட்கார்ந்து விடுகிறதோ, அவ்வாறே ஈமான் கொண்டவர்கள் இருக்கின்றார்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றதாக ஹஸ்ரத் மக் மக்ஹூல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். பாறை மீது உட்கார்வது ஒட்டகத்திற்கு மிகவும் சிரமம் இருந்தும் கூட அது தன்னுடைய எஜமானுடைய கட்டளையை ஏற்று அவ்வாறு உட்கார்ந்து கொள்கின்றது என்பது கருத்தாகும். எட்நூத்தி அறுபத்தி ஏழாவது ஹதீஸ். ஹசரத் அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நரக நெருப்பில் நுழைவது ஹராமாக உள்ளவர்களையும் யாரின் மீது நரகம் தீண்டுவது ஹராமோ அவரையும் உங்களுக்கு நான் அறிவிக்கட்டுமா என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்டுவிட்டு, மக்களிடம் நெருங்கி இருக்கின்ற மிகவும் மென்மையான சுபாவமும் நளினமான இயல்பும் கொண்ட ஒவ்வொருவரையும் நரக நெருப்பு தீண்டுவது ஹராமாகும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நூல் திர்மிதி. மக்கள் ஒவ்வொருவரும் யாரிடமும் பெருமை கொள்ளாத அளவுக்கு, யாருக்கும் யாரும் அநீதி இழைக்காத அளவுக்கும் உங்களுக்கு மத்தியில் பணிவாக நடந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹு தாலா எனக்கு வஹி அறிவித்தான் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றதாக பனு முசாஹித் என்ற கோத்திரத்தைச் சார்ந்த ஹசரத் இயாத் இப்னு ஹிமார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். நூல் முஸ்லிம். யார் அல்லாஹு தாலாவுடைய திருப்பொருத்தத்தை அடைந்து கொள்வதற்காக பணிவை மேற்கொள்கின்றார்களோ அல்லாஹு தாலா அவரை உயர்த்தி விடுகின்றார். அவர் அவர் தன்னை பற்றி தாழ்வாக கருதுவார். மக்களுடைய பார்வையில் உயர்வானவர்களாக இருப்பார். யார் பெருமை அடிக்கின்றார்களோ அல்லாஹு தாலா அவரை தாழ்த்தி விடுவான். எனவே அவர் மக்களின் பார்வையில் தாழ்வானவராக ஆகிவிடுவார். எனினும் அவர் தன்னை உயர்வாக கருதுவார். எனினும் மக்களுடைய பார்வையில் அவர் நாய் பன்றியை விட மிகவும் இழிவடைந்தவர்களாக இருப்பார். நவுதுபில்லாஹி மின்ஹா. இவ்வாறு முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றதை தான் செவியுற்றதாக ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். யாருடைய உள்ளத்தில் அணுவளவு பெருமை இருக்குமோ அவர் சொர்க்கத்தில் நுழைய மாட்டார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றதாக ஹஸ்ரத் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். நூல் முஸ்லிம்.
எட்நூத்தி எழுபத்தி ஒன்னாவது ஹதீஸ். மக்கள் தன்னை கண்ணியப்படுத்துவதற்காக எழுந்து நிற்க வேண்டும் என்று யார் விரும்புகிறார்களோ அவர் தன் தங்குமிடத்தை நரக நெருப்பில் ஆக்கிக் கொள்ளட்டும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூற தான் செவியுற்றதாக ஹசரத் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். மக்கள் தன்னை கண்ணியப்படுத்துவதற்காக எழுந்து நிற்க வேண்டும் என்று நினைப்பவருக்குத்தான் இந்த எச்சரிக்கை பொருந்தும். ஆனால் மற்ற மக்கள் கண்ணியத்திற்கும் பிரியத்திற்காகவும் அவருக்காக எழுந்து நின்றால் அது வேறு விஷயம். நூல் மஆரிஃபுல் ஹதீஸ். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட சஹாபாக்களுக்கு வேறு யாரும் மிகவும் பிரியத்திற்குரியவர்களாக இருந்ததே இல்லை. அப்படி இருந்தும் அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்தால் எழுந்து நிற்க மாட்டார்கள். ஏனென்றால் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதனை விரும்ப மாட்டார்கள் என்று அவர்கள் அறிந்து வைத்திருந்தார்கள் என்று ஹசரத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். நூல் திர்மிதி. ஒரு மனிதருக்கு யாரின் புறத்திலிருந்தாவது உடல் ரீதியான சிரமம் ஏற்பட்டு பிறகு அதை அவர் மன்னித்து விட்டால் அல்லாஹு தாலா அதன் காரணமாக அவருக்கு ஒரு அந்தஸ்தை உயர்த்துகின்றான், அவருடைய ஒரு பாவத்தை மன்னித்து விடுகின்றான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூற தான் செவியுற்றதாக ஹசரத் அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். நூல் திர்மிதி. யாராவது ஒருவர் தனது முஸ்லிமான சகோதரரிடம் மன்னிப்பு கேட்டு இவர் அதை மன்னிக்கவில்லை என்றால் அநியாயமாக வரி வசூல் செய்தவர்களுடைய பாவத்தை போல இவருக்கு கிடைக்கும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றதாக ஹஜரத் ஜௌதான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். நூல் இப்னு மாசா. எட்நூத்தி எழுபத்தி ஐந்தாவது ஹதீஸ். நபி மூசா இப்னு இம்ரான் அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய சன்னிதானத்தில், என் இரட்சகனே, உன் அடியார்களில் உன்னிடத்தில் மிகவும் கண்ணியத்திற்குரியவர் யார் என்று கேட்டார்கள். பழிவாங்க சக்தி இருந்தும் மன்னிப்பவர் என்று அல்லாஹு தாலா கூறினான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றதாக ஹஸரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். ஹஸரத் அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஒரு மனிதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, யா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் என்னுடைய பணியாளருடைய தவறை எத்தனை தடவை மன்னிப்பது என்று கேட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மௌனமாக இருந்தார்கள். அவர் மீண்டும் அவ்வாறே, யா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் எனது பணியாளருடைய தவறை எத்தனை தடவை மன்னிக்க வேண்டும் என்று கேட்டார்கள். ஒவ்வொரு நாளும் எழுபது தடவை மன்னிக்க வேண்டும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றார்கள். நூல் திர்மிதி. சுஹான்லா. எட்நூத்தி எழுபத்தி ஏழாவது ஹதீஸ். உங்களுக்கு முன்னிருந்த சமுதாயத்தில் ஒரு மனிதர் இருந்தார். மலக்கு அவர்களுடைய உயிரை கைப்பற்ற வந்தார். உயிர் கைப்பற்றப்பட்ட பின் அவர் இந்த உலகை விட்டு வேறு உலகிற்கு சென்று விட்டார். நீர் உலகில் நல்ல அமல் ஏதேனும் செய்தீர்களா என்று கேட்கப்பட்டது. எனக்கு தெரிந்து நான் எந்த அமலும் செய்யவில்லை என்று அவர் கூறினார். உன் வாழ்நாளை பற்றி சிந்தித்துப்பார் என்று அவரிடம் கூறப்பட்டது. ஆயினும் நான் உலகில் மக்களோடு கொடுக்கல் வாங்கல் வியாபாரம் செய்யும் பொழுது செல்வந்தர்களுக்கு அவகாசம் கொடுப்பேன், ஏழைகளை மன்னித்து விடுவேன் என்று அவர் கூறினார். எனவே அவரை அல்லாஹு தாலா சொர்க்கத்தில் போக வைத்தான் என்று முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூற தான் கேட்டதாக ஹசரத் ஹுதைபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். நூல் புகாரி.
கியாமத் நாளின் சிரமங்களை விட்டு அல்லாஹு தஆலா தன்னை பாதுகாக்க வேண்டும் என்று விரும்புபவர்கள் ஏழ்மையில் உள்ளவர்களோடு கடன் முதலியவைகள் இருந்தால் தவணை கொடுக்கவும், அல்லது தனக்கு கிடைக்க வேண்டிய அனைத்தையுமே அவற்றில் கொஞ்சத்தையோ மன்னித்து விடவும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூற தான் செவியுற்றதாக ஹஸ்ரத் அபூ கதாதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். ஹஸ்ரத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மதீனாவில் பத்து வருடங்கள் பணி செய்தேன். நான் சிறுவனாக இருந்தேன். எனவே எனது அனைத்து வேலைகளையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய விருப்பத்திற்கு தோதுவாக இருக்கவில்லை. அவர்கள் சிறுவயதின் காரணமாக என்னிலிருந்து பலவிதமான தவறுகள் நிகழ்ந்துவிடும். எனினும் பத்து வருடத்தில் இந்த தவணையிலே எப்பொழுதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை சீ என்று கூட சொன்னதில்லை. இதை ஏன் இப்படி செய்தாய் என்றோ இதை ஏன் செய்யவில்லை என்றோ என்னிடம் கேட்டதே இல்லை. சுப்ஹானல்லாஹ். நூல் அபுதாவூத். ஒரு மனிதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் எனக்கு ஏதேனும் உபதேசம் செய்யுங்கள் என்று வேண்டிக் கொண்டார். நீர் கோபம் கொள்ளாதீர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அந்த மனிதர் தன்னுடைய அதே விண்ணப்பத்தை திரும்ப திரும்ப பல தடவை கேட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு தடவையும் கோபம் கொள்ளாதீர்கள் என்றே பதில் கூறினார்கள் என்று ஹஸரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். நூல் புகாரி. தன் எதிரியை வீழ்த்துபவர் பலசாலி அல்ல, மாறாக பலசாலி என்பவர் கோபம் ஏற்பட்ட நிலையில் தன்னை அடக்கிக் கொள்பவர்தான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றதாக ஹஸ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். நூல் புகாரி. உங்களில் ஒருவர் தான் நின்று கொண்டிருக்கும் பொழுது கோபம் கொண்டால் அவர் அமர்ந்து கொள்ளட்டும். உட்கார்ந்தவுடன் கோபம் போய்விட்டால் சரிதான், இல்லை என்றால் அவர் படுத்துக் கொள்ளட்டும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு கூறினார்கள் என அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். இந்த ஹதீஸின் கருத்து, எந்த நிலைமைக்கு மாறுவதால் உள்ளத்தில் அமைதி கிடைக்கின்றதோ அந்த நிலைமைக்கு தேர்ந்தெடுத்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் கோபம் ஆக குறைந்ததாக ஆகிவிட வேண்டும். உட்கார்ந்திருக்கக்கூடிய நிலையிலேயே நிற்கும் நிலையை விட குறைவானதாகவும், படுத்திருக்கும் பொழுது உட்கார்ந்திருப்பதை விட குறைவானதாகவும் பாதிப்பு ஏற்பட சாத்தியம் உண்டு. நூல் மலாஹிருல் ஹக். மக்களுக்கு தீனை கற்றுக் கொடுங்கள், நல்ல செய்திகளை கேட்க வையுங்கள், சிரமங்களை உண்டாக்காதீர்கள். உங்களில் ஒருவருக்கு கோபம் ஏற்பட்டால் அவர் மௌனமாக இருக்கட்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றதாக ஹஸரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள். கோபம் ஷைத்தானுடைய தாக்கத்தினால் ஏற்படுகிறது. ஷைத்தான் நெருப்பினால் படைக்கப்பட்டிருக்கின்றான். நெருப்பு தண்ணீரினால் தான் அணைக்கப்படுகிறது. உங்களில் யாருக்காவது ஒருவருக்கு கோபம் ஏற்பட்டுவிட்டால் அவர் ஒழு செய்து கொள்ளட்டும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றதாக ஹஸரத் அத்தியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். நூல் அபூ தாவூத். ஹஸரத் அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹு தஆலாவினுடைய பொருத்தத்தை நாடியவர்களாக ஒரு அடியான் அருந்தக்கூடிய பானங்களில் மென்று விழுங்கக்கூடிய கோபம் என்ற பானத்தின் மிடரை விட சிறந்த மிடர் அல்லாஹு தாலாவிடம் வேறு எதுவுமே இல்லை என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றிருக்கின்றார்கள். நூல் முஸ்னத் அஹமத். ஹஸரத் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், கோபத்தை பயன்படுத்த சக்தி இருந்தும் தன் கோபத்திற்குரிய தண்டனை கொடுக்காமல் தன் கோபத்தை விழுங்கி விடுபவர்களுக்கு அல்லாஹு தஆலா கியாமத்துடைய நாளில் அனைத்து படைப்புகளுக்கும் முன்னிலையில் அழைத்து சொர்க்கத்தின் கன்னிகளில் விரும்பிய கன்னியர்களை அவர் தேர்ந்தெடுத்துக் கொள்ள உரிமை வழங்குகிறான். சுப்ஹானல்லாஹ் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றிருக்கின்றார்கள். நூல் அபு தாவூத். ஹஸ்ரத் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், யார் தனது நாவை கட்டுப்படுத்தி வைக்கின்றார்களோ அல்லாஹு தஆலா அவருடைய குறைகளை மறைத்து விடுகிறான். யார் தனது கோபத்தை கட்டுப்படுத்திக் கொள்கின்றார்களோ அவர்களுக்கு கியாமத்துடைய நாளில் அல்லாஹு தஆலா வேதனையை விட்டு காப்பாற்றுவான். யார் தனது பாவங்களின் மீது கவலைப்பட்டு அல்லாஹு தாலாவிடம் மன்னிப்பு கேட்கின்றார்களோ அவரது மன்னிப்பு வேண்டுதலை அல்லாஹு தாலா ஏற்றுக்கொள்கின்றான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நூல் பைஹகி. அப்து கைஸ் கூட்டத்தாருடைய தலைவர் ஹசரத் அசத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம், உம்மிடம் அல்லாஹ் விரும்பக்கூடிய இரண்டு குணங்கள் இருக்கின்றன, அவை சகிப்புத்தன்மையும் நிதானமும் ஆகும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றார்கள் என ஹசரத் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். நூல் முஸ்லிம். ஆயிஷாவே, அல்லாஹு தாலா தானும் மென்மையான சுபாவம் உடையவனாக இருக்கின்றான். அடியார்களும் தங்களுடைய காரியங்களில் மென்மையாக மென்மையாக இருப்பதையே விரும்புகின்றான். கடினத்தன்மையில் அல்லாஹு தாலா கொடுத்ததையெல்லாம் மென்மையாக இருப்பதில் கூலியாக நோக்கங்களின் வெற்றியாக கொடுக்கின்றான். மேலும் மென்மையை தவிர உள்ள எந்த வஸ்துவுக்கும் வழங்காததை எல்லாம் மென்மையில் கொடுக்கின்றான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவிக்கின்றார்கள். நூல் முஸ்லிம். யார் மென்மை தன்மையிலிருந்து தடுக்கப்பட்டு விட்டார்களோ அவர் அனைத்து நலவுகளை விட்டும் தடுக்கப்பட்டு விட்டார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றதாக ஹஸ்ரத் ஜரீர் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அறிவிக்கின்றார்கள். நூல் முஸ்லிம். ஹஸ்ரத் ஆயிஷா அல்லாஹ் அவர்கள் அறிவிக்கின்றார்கள், யாருக்கு அல்லாஹ்வின் புறத்திலிருந்து மென்மையின் பங்கு கொடுக்கப்பட்டு விட்டதோ இம்மை மறுமையின் நலவுகளிலிருந்து அவர் பங்கு கொடுக்கப்பட்டு விட்டார். யார் மென்மையின் பங்கை இழக்கப்பட்டு விட்டாரோ அவர் இம்மை மறுமையின் நலவுகளை இழக்கப்பட்டு விட்டார் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றார்கள். ஹசரத் ஆயிஷா அல்லாஹ் அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹு தஆலா எந்த வீட்டினர்களுக்கு மென்மையை வழங்குகின்றாரோ மென்மையின் மூலமாக அவர்களுக்கு பலனளிக்கின்றான். எந்த வீட்டினர்களுக்கு மென்மையை அல்லாஹ் தடுத்து விட்டானோ அவர்களுக்கு அதன் மூலம் நஷ்டத்தை ஏற்படுத்துகின்றான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றார்கள். நூல் பைஹகி, மிஸ்காத். ஹசரத் ஆயிஷா அல்லாஹ் அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், யூதர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து அஸ்ஸலாமு அலைக்கும், உம்மீது மரணம் உண்டாகட்டும் என்று கூறினார்கள். நான் பதில் கொடுக்கும் விதமாக உங்களுக்கே மரணம் உண்டாகட்டும், அல்லாஹ் உங்களை சபிப்பானாக, அல்லாஹு தாலாவுடைய கோபம் உங்கள் மீது உண்டாகட்டும் என்று கூறினேன். ஆயிஷாவே, பொறு, பொறுமையாக இரு, மென்மையாக இரு, கடுமை இன்னும் தீய வார்த்தைகளை தவிர்த்துக்கொள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அவர்கள் சொன்னதை நான் தாங்கள் கேட்கவில்லையா என்று நான் கேட்டேன். நான் அவர்களுக்கு பதில் கொடுக்கும் விதமாக, கூறியதை நீ கேட்கவில்லையா, உங்களுக்கே ஏற்படட்டும் என்று அவர்களுடைய பேச்சை அவர்களின் மீதே திருப்பிவிட்டேன். அவர்கள் விஷயத்திலே என் சாபம் ஏற்றுக்கொள்ளப்பட்டு விட்டது, என் சம்பந்தமாக அவர்களிட்ட சாபம் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். சுப்ஹானல்லாஹ். நூல் புகாரி. எட்நூத்தி தொண்ணூத்தி நான்காவது ஹதீஸ். ஹசரத் ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், விற்கும் பொழுதும் வாங்கும் பொழுதும் தன்னுடைய உரிமையை கேட்கும் பொழுதும் மென்மையாக நடந்து கொள்ளக்கூடிய மனிதர்களுக்கு அல்லாஹு தாலா நல்லருள் பாலிப்பானாக என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்தார்கள். நூல் புகாரி. ஹசரத் அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், மக்களோடு கலந்து அவர்கள் கொடுக்கக்கூடிய சிரமங்களை பொறுத்து கொள்கின்ற முஃமின் மக்களோடு கலந்துறவாடாத அவர்கள் கொடுக்கக்கூடிய சிரமங்களை பொறுத்து கொள்ளாத முஃமினை விட சிறப்பான முறையில் கூலி கொடுக்கப்படுவார் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்பினார்கள். நூல் இப்னு மாஜா. எட்நூத்தி தொண்ணூத்தி ஆறாவது ஹதீஸ். ஹசரத் சுஹைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், முஃமினுடைய காரியங்களே ஆச்சரியமாகத்தான் உள்ளன. அவரது அனைத்து செயல்களும் அவருக்கே சிறப்பை தருபவைகளாக உள்ளன. முஃமினை தவிர்த்து வேறு யாருக்கும் இந்த பாக்கியம் கிடைப்பதே இல்லை. அவருக்கு ஏதேனும் மகிழ்ச்சிக்குரிய காரியம் நடந்தால் தன்னுடைய இரட்சகனுக்கு நன்றி செலுத்துவார்கள். அந்த நன்றி செலுத்துதல் அவருக்கு நன்மையாக காரணமாக ஆகிவிடும். அதாவது அதில் அவருக்கு கூலி இருக்கின்றது. ஏதேனும் துன்பம் அவருக்கு ஏற்பட்டால் பொறுமையாக இருக்கின்றார். அவர் பொறுமையாக இருப்பது அவருக்கு நன்மைக்கு காரணமாக இருக்கும். அதாவது அதிலும் அவருக்கு நல்ல கூலி இருக்கிறது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். சுப்ஹானல்லாஹ். ஹசரத் இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், யா அல்லாஹ், எனது உடம்பின் வெளித்தோற்றத்தை அழகாக்கினாய், எனவே எனது குணங்களையும் அழகாக்குவாயாக என்று துஆ செய்பவர்களாக இருந்தார்கள். நூல் முஸ்னத் அஹ்மத். ஹசரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஒரு முஸ்லிம் விற்ற அல்லது வாங்கிய பொருட்களை திரும்ப பெறுவதை பொருந்திக் கொண்டால் அவர்களுடைய தவறுகளை அல்லாஹ் மன்னித்து விடுகின்றான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஹசரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், யார் ஒரு முஸ்லிமுடைய குறைகளை மன்னித்து விடுகிறார்களோ கியாமத்துடைய நாளில் அவருடைய குறைகளை அல்லாஹ் மன்னித்து விடுவான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். சுப்ஹானல்லாஹ். நூல் இப்னு ஹிப்பான்.
அல்ஹம்துலில்லாஹ். இதுவரை நல்ல குணங்களை பற்றி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன சில ஹதீஸ்களை பார்த்தோம். பொறுமையோடும் கவனமோடும் முழுமையாக பயான் கேட்ட உங்கள் அனைவருக்கும் அல்லாஹு தாலா உடல் ஆரோக்கியத்தையும் நல்ல கூலியையும் தந்தருள்வானாக. ஆமீன். அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் ஹதீஸை கற்று கேட்டு அதன்படி நடக்கக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. ஆமீன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒவ்வொரு சுன்னத்துக்களையும் பேணி நடக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னத்துக்களை பேணி நடந்து அதனை பிறருக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். கேட்ட ஹதீஸ்களின்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தையும் மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹு தாலா நமக்கு தந்தருள்வானாக. ஆமீன். தீனுடைய விஷயங்களை அதிகமாகவும் ஆர்வத்தோடும் கேட்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். நல்ல குணங்களை நம் அனைவருக்கும் அல்லாஹ் தந்தருள்வானாக. ஆமீன். கோபப்படுவதை விட்டு அல்லாஹு தாலா நம்மை காப்பாற்றுவானாக. ஆமீன். ஈமானோடு வாழச் செய்து ஈமானோடு மரணிக்கச் செய்வானாக. ஆமீன். திக்ர் செய்யக்கூடிய நாவையும் சுக்குர் செய்யக்கூடிய மனதையும் தந்தருள்வானாக. ஆமீன். தொழுகையை உள்ளச்சத்தோடும் பயபக்தியோடும் தொழுகக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். நமது பயான்கள் மேலும் அதிகமாக இருக்கின்றன. பிளேலிஸ்டில் சென்று ஒவ்வொரு பயான்களையும் டவுன்லோடு செய்து பொறுமையாகவும் கவனமாகவும் கேளுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸ்களை கேட்பதால் நம்முடைய உடல் நலமும் மனநலமும் நிம்மதியாக இருக்கும். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தாலா நம் அனைவருக்கும் ஹதீஸ்களை அதிகமாக கேட்கக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. ஆமீன். குர்ஆனை அதிகமாகவும் ஆர்வத்தோடும் ஓதக்கூடிய வாக்கியத்தை அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். தொழுகையை உள்ளச்சத்தோடும் பயபக்தியோடும் தொழுகக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் சொர்க்கத்தை வாஜிபாக்கி நரகத்தை ஹராமாக்குவானாக. ஆமீன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகம் அதிகமாக ஸலவாத் ஓதக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. ஆமீன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சிஃபாரிஷை மறுமையில் தந்தருள்வானாக. ஆமீன். மதீனமா நகரத்தில் மௌத்தை தந்தருள்வானாக. ஆமீன். ஹஜ்ஜை நசீபாக்குவானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இதுவரை பொறுமையாக பயான் கேட்டு மற்றும் துஆக்களுக்கு ஆமீன் சொன்ன உங்கள் அனைவருக்கும் அல்லாஹு தாலா நட்கூலியை தந்தருள்வானாக. ஆமீன். லைக் செய்யுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கமெண்டில் கூறுங்கள். மேலும் பயான்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு வ மகஃபிரத்துஹு.